இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நீங்க இது வரைக்கும் எவ்வளவோ கதை கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். தப்பு செஞ்சா யாரும் எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுங்க. அதை அனுபவிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது. என்னங்க என்னென்னமோ சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இந்த கதையை நீங்க கேட்டுக்கிட்டே வாங்க. நான் இப்ப சொன்னதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இந்த கதையில ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அதனால இந்த கதையை மிஸ் பண்ணாம கேளுங்க. உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிக்கும், அதுக்கு நான் கேரண்டி. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? தன்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் ஒரு தகப்பனாகவும் தாயாகவும் இருந்து செய்து முடித்துவிட்ட பரமசிவத்துக்கு தன்னை பற்றி நினைக்க ஆரம்பிக்கும் போது வயது நாற்பதை தொட்டுவிட்டது. வீட்டிற்குள் நுழையும் போது வெறிச்சென்று இருக்கும் வீடு. வீட்டு வேலை செய்யும் சாந்தியம்மாள் தவிர எந்த ஒரு மனித நடமாட்டமும் இல்லாமல் இருந்தது. இதனாலேயே முடிந்தவரை அலுவலகத்திலேயே பொழுதை ஓட்டிவிட்டு வீடு வரும்போது இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஆகிவிடும். அதற்கும் இப்பொழுது பிரச்சனை வந்துவிட்டது. இவர் தினமும் நேரம் கழித்து செல்வதால் அலுவலக ஊழியர்களும் இவருக்காக காத்திருக்க வேண்டியிருக்கிறது. இதனால் அவர்களும் நேரத்திற்கு வீடு போக முடியாமல் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கார் ஓட்டி வரும்போது பெருமாள் சாமி இவர் காதில் போட்டுவிட்டார். கடற்கரை ஓரம் இல்லாவிட்டால் பூங்கா இவைகளில் உட்கார்ந்து பொழுதை ஓட்டிவிட்டு வீட்டிற்கு செல்கிறார். அலுவலக ஊழியர்கள் இப்பொழுது நிம்மதியாக மாலை வேலை முடிந்து வீட்டுக்கு செல்கிறார்கள். ஆனால் முதலாளி மிகவும் பாவம், இவர்களுக்காக கடற்கரையோரம் பூங்கா என்று உட்கார்ந்திருப்பதை அறியவில்லை. இவரின் இந்த மனப்பான்மையை நன்கு அறிந்தவர் டிரைவர் பெருமாள்சாமி மட்டுமே. ஆனால் அவனால் என்ன செய்ய முடியும்? அவன் ஒரு சாதாரண டிரைவர். இவர் இப்படி மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தே வாழ்ந்து என்ன பயன்? இந்த வயது வரைக்கும் அவருக்கு என்று ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி தர உறவுகள் ஏற்பாடு செய்யாமல் விட்டுவிட்டார்கள். எல்லோரும் அவரவர்கள் காரியம் முடிந்தவுடன் பறந்து விட்டார்கள். இனியும் இப்படியே இவரை விட்டு விடுவது சரியல்ல என்று மனதிற்குள் முடிவு செய்த பெருமாள்சாமி வீட்டில் இருந்த சாந்தியம்மாளை கலந்து ஆலோசித்தான். சாந்தியம்மாளுக்கு வயது ஐம்பதுக்கு மேல் இருக்கும். இருபது வருடங்களாக இங்கு வேலை செய்து வருகிறாள். அவளுக்கும் பரமசிவத்தின் தனிமை புரிகிறது. என்ன செய்வது? ஒரு நாள் தனிமையில் தனது அறையில் உட்கார்ந்திருந்த பரமசிவத்திடம் தயங்கி தயங்கி வருகிறாள் சாந்தியம்மாள். ஐயா என்று இழுத்தாள். அவளின் தயக்கம் ஏதோ சொல்ல வருகிறாள் என்பதை உணர்ந்த பரமசிவம், என்ன சாந்தியம்மா சொல்லுங்க என்றான். ஐயா, நீங்க தனியா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது ஐயா. தயவு செய்து நீங்க ஒரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பத்தோட இருக்கணும்னு நினைக்கிறேன் என்றாள் சாந்தியம்மாள். இதை கேட்டு பரமசிவம் சத்தமாய் சிரித்தார். கல்யாணமா? எனக்கா? சும்மா இரு சாந்தியம்மா என்றார். ஏன்யா நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாதா? அப்படி என்ன உங்களுக்கு வயசாயிடுச்சு? இவ்வளவு காலம் உங்க உறவுக்கு எல்லாமே செஞ்சீங்க, இப்ப உங்களுக்கு செய்யறதுல என்ன கஷ்டம் என்று கேட்டாள் சாந்தியம்மாள். அதையெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது சாந்தியம்மா என்றார் பரமசிவம். இல்லைங்க ஐயா, அதுக்காக சொல்லலைங்க ஐயா, உங்களுக்குன்னு யாரோ ஒருத்தர் துணை வேணும்ல, அதனால ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறேன் என்றாள் சாந்தியம்மா. ஆமா, நான் தனியா கஷ்டப்படுறேன்னு உனக்கு யார் சொன்னா என்றார் பரமசிவம். சொன்னாதான் தெரியுங்களா, நீங்க லேட்டா வீட்டுக்கு வர்றது, கடலோரமா போய் உக்காந்துக்கிறது, இதெல்லாம் என்று இழுத்தாள் சாந்தியம்மாள். உனக்கு பெருமாள் சாமி தான் சொல்லியிருக்கணும் என்றார் பரமசிவம். ஐயா, அவனை ஒன்றும் சொல்லாதீங்க, ரொம்ப வருஷமா இருக்கிற பிள்ளை. சிரித்து கொண்டே எழுந்தவர், சரி சாந்தியம்மா, நான் யோசிச்சு சொல்றேன் என்றார். ஒரு வாரம் ஓடி இருந்தது. பெருமாள் சாமி சாந்தியம்மாளை நெருங்கினான். என்னாச்சு ஐயா, ஒத்துக்கிட்டாரா? ம், ஒத்துக்கிட்ட மாதிரி தான், சரின்னு சொல்லியிருக்காரு என்றாள் சாந்தியம்மா. அப்ப விடு, பக்கத்து தெருவில் இருக்கிற அவங்க சித்தப்பாவை போய் பார்க்கறேன் என்றார் பெருமாள் சாமி. பெருமாள் சாமியின் அக்கறை தனக்கு இல்லாமல் போயிற்றே என்ற குற்ற உணர்ச்சியில் அவரின் சித்தப்பா ஞானஜோதி, கண்டிப்பா பார்த்து முடிச்சிருவோம், நீ கவலைப்படாத என்று ஆறுதல் சொல்லி அனுப்பினார். வந்த போட்டோவை பார்த்த பரமசிவம், பொண்ணுக்கு வயசு ரொம்ப கம்மியா தெரியுதே சித்தப்பா என்றார். இங்க பாரு, நாங்க எல்லாம் பேசிட்டோம், பொண்ணு வீட்டுக்காரங்க உனக்கு பொண்ணு கொடுக்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க என்றார் சித்தப்பா. எதுக்கும் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே சித்தப்பா என்றார் பரமசிவம். அதெல்லாம் பெத்தவங்க பொண்ணுகிட்ட கேட்காமலே அதுக்கு ஒத்து வருவாங்க? நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அடுத்த மாசம் ஒரு நல்ல நல்ல கல்யாணத்தை வச்சிடலாம். என்ன அவங்க வசதி கம்மியானவங்க, எல்லா செலவும் நாம தான் பார்த்துக்கணும் என்றார். பரமசிவம் இப்பொழுது உலகை கனவுகளால் காண ஆரம்பித்தார். அவருக்கென்று ஒரு பெண், இனி அவரின் வாழ்க்கை தனிமரம் அல்ல. பரமசிவம் சில நேரங்களில் அந்த பெண்ணிடம் தொலைபேசியில் பேச நினைப்பார். மனதுக்குள் கூச்சம் வர அந்த எண்ணங்களை அப்படியே அடக்கிக் கொள்வார். என்ன, இன்னும் பத்து நாட்கள் தானே, அதற்குள் ஏன் அவசரப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டார். கோவிலில் திருமணம் முடிக்கப்பட்டு வீட்டுக்கு அழைத்து வந்த பெண்ணை அவரால் உற்று கூட பார்க்க முடியவில்லை. மணப்பெண் இவர் வாங்கி கொடுத்த பட்டுப்புடவையில் தேவதை போல் இருந்தாள். அவளின் கையை தொட்டு பிடித்தவருக்கு ஏதோ ரோஜா இதழை வருடி கொடுப்பது போல் இருந்தது. முதலிரவு எத்தனையோ இரவுகள் வந்து போனாலும் ஒரு பெண்ணுடன் தனியாக ஒரு அறையை பகிர்ந்து கொள்வது இது முதல் முறை என்பதால் சற்று பதட்டத்துடனேயே இருந்தார் பரமசிவம். உள்ளே நுழைந்த பெண்ணை கண்டதும் கட்டிலில் உட்கார்ந்தவர் மெல்ல எழுந்து முன்னே சென்று தன் கையை நீட்டினார். அந்த பெண் அவரின் கையை தள்ளிவிட்டு கட்டில் அருகே சென்றவளை சற்று அதிர்ச்சியுடன் பார்த்தார். அவர் அவளை பார்த்து கொண்டிருக்க கட்டிலில் உட்கார்ந்தாள். உங்களுக்கு என்ன வேணும்? நான் தானே, வாங்க, இதுக்கு தானே என்னோட விருப்பத்தை உங்க பணத்தால அழிச்சிங்க என்று கத்தினாள். பரமசிவத்தின் ஆவல் மகிழ்ச்சி அனைத்தும் அப்படியே அடங்கி போய் ஒருவித பதட்ட நிலைக்கு ஆளானார். என்ன சொல்ற, நானா உன்னை வற்புறுத்துன என்று கேட்டார். பின்ன நீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்க பணம் தான், அதுக்கு ஆசைப்பட்டு தானே எங்க அப்பா அம்மா இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நாங்க செத்துருவோம் அப்படின்னு என்ன மிரட்டினாங்க என்றாள் கண்களில் கண்ணீருடன். பரமசிவத்திற்கு தலையே சுற்றியது. ஐயோ, என்ன காரியம் செய்து விட்டோம், விருப்பமில்லாத பெண்ணை திருமணம் செய்து கொண்டோமே. அம்மா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா அப்பவே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளவு தூரம் வந்திருக்காதே, இல்லை யார்கிட்டயாவது சொல்லி விட்டுருக்கலாம்ல என்று கேட்டார் பரமசிவம். அதற்கு அந்த பெண் எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். பத்து நிமிடங்கள் ஓடியது. அதற்குள் தன்னை தைரியப்படுத்தி கொண்ட பரமசிவம், சரி இப்ப நான் என்ன பண்ணணும் அதை சொல்லு என்று கண்டிப்புடன் கேட்டார். நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம், அதான் எனக்கு மனசுக்கு பிடிச்ச பையன் கூட சேர்ந்து வாழ விடாம பண்ணிட்டீங்களே என்றாள் அவள். சரி, யார் அந்த பையன் என்று கேட்டார் பரமசிவன். ஐந்து நிமிட அமைதிக்கு பின் இவள் தன் காதலனை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். இரவு படுப்பதற்கு முன் அவளிடம் ஒரு உறுதியை கொடுத்தார். உன்னை எப்படியாவது அந்த பையனிடமே சேர்த்து விடுவதாக சொன்னார். அதற்கு பின் அங்கு படுக்க அவருக்கு விருப்பமில்லாததால் அருகில் இருந்த அறைக்கு சத்தமில்லாமல் சென்று படுத்து கொண்டார். உறவுக்காரர்கள் யாருக்கும் தெரியக்கூடாது என்று. பெண்ணின் பெற்றோர் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் அந்த பையன் அவ்வளவு சரியில்லை என்று எவ்வளவோ எடுத்து சொன்னார்கள். இவர் அவர்களிடம் பேசி பேசி மனதை கரைத்தார். அவரின் இந்த முடிவுக்கு சாந்தியம்மாளும் பெருமாள் சாமியும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவர்களை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக அந்த பையனின் பெற்றோரை அழைத்து பேசினார். அவர்கள் வரதட்சணையாக கேட்ட தொகையை கொடுப்பதாக சம்மதித்து அந்த பெண்ணுக்கும் பையனுக்கும் கோவில் ஒன்றில் திருமணத்தை முடித்து அனுப்பி வைத்தார். டிரைவர் பெருமாள் சாமி இப்பொழுதெல்லாம் பரமசிவத்துக்கு பயப்படுவதில்லை. தைரியமாக திட்டுகிறான். முதலாளி கோவிச்சா கோவிச்சுக்கிட்டும், மனுஷன்னா ஓரளவுக்கு தான் விட்டு கொடுக்க முடியும். இந்த ஆளு விட்டு கொடுத்து மத்தவன் எல்லாம் இவரை ஏமாலே நினைச்சுக்கிறான். இப்படி இருந்தா என்னதான் செய்ய முடியும் என்றார் பெருமாள் சாமி. ஒரு வருடம் ஓடியிருக்கும். பரமசிவத்தின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்தது. அவ்வப்பொழுது அவர் தன்னையே நொந்து கொள்வார். பின்னர் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வார். ஒரு நாள் தலைவிரி கோலமாக ஒரு பெண் காம்பவுண்ட் கேட்டில் நின்று கொண்டிருக்க வாட்ச்மேன் விரட்டி கொண்டிருந்தான். முன்னறையில் அலுவலகம் கிளம்புவதற்காக தயாராக நின்று கொண்டிருந்த பரமசிவம் அருகில் நின்று கொண்டிருந்த பெருமாள் சாமியிடம் போய் பார்த்து வா என்று அனுப்பினார். பெருமாள் சாமிக்கு வந்து நின்ற பெண்ணை அவருக்கு அடையாளம் தெரியவில்லை. அவள் சடார் என்று அவர் காலில் விழுந்து அழுத பின்னால் சட்டென அவருக்கு ஞாபகம் வந்தது. ஓ, இவரின் மனைவியாய் வீட்டுக்கு வந்தவள் அல்லவா? ஆம், அது பரமசிவத்தின் மனைவிதான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவள் அழுது கொண்டே சொன்ன கதைகளை கேட்ட பரமசிவம் ஒரு பெருமூச்சுடன் எழுந்தார். அந்த பெண், தயவு செய்து இந்த வீட்டில் ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாலும் போதும், பெத்தவங்க அங்க வர வேணான்னு சொல்லிட்டாங்க என்று அவள் சொல்ல சொல்ல ஏதும் செய்ய முடியாமல் தயங்கிய பரமசிவம், சரி இந்த வீட்டில் இருந்துக்கோ, ஆனா என் மனைவியா மட்டும் நினைச்சுக்காத என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் பரமசிவம். பெருமாள் சாமி, ஐயா ஒரே ஒரு விண்ணப்பம், எனக்கு அனுமதி கொடுக்கணும் என்று கையை கட்டி கொண்டு கேட்டார். என்னவென்று கேட்ட பரமசிவத்திடம், ஒரு நிமிஷங்க ஐயா என்று திரும்பிய பெருமாள் சாமி அந்த பெண்ணின் கன்னத்தில் சடார் சடார் என்று இரண்டு அறை விட்டவன், அவ்வளவுதாங்க, வாங்க போலாம், என்னால முடியலைங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க என்று கண்களில் நீர் வழிய அவரை காருக்கு அழைத்து சென்றான். நல்லபடியா அமைஞ்ச வாழ்க்கைய ஒழுங்கா வாழாம இந்த மாதிரி வேலை பண்ணி வச்சிருச்சு இந்த பொண்ணு. இப்ப பாருங்க, பரமசிவம் வீட்லயே போயிட்டு அவங்க வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கா. இப்போ பரமசிவம் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடைக்கிறதுக்கு அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இப்ப அந்த பொண்ணுக்கு அது ஒரு எட்டா கனியா போயிடுச்சு. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.